வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக வழக்கறிஞர் பிரிவு சார்பில் மாநிலங்களவை உறுப்பினர்களாக நியமனம் செய்யப்பட்ட இன்பத்துரை, தனபால் ஆகியோருக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி ஆண்டார்குப்பத்தில் நடைபெற்றது. அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர்களாக கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் I S Inbadurai, Chengalpattu கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் எம் தனபால் ஆகியோரை நியமனம் செய்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு சார்பில் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சியும், அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர்களை கௌரவப்படுத்தும் நிகழ்ச்சியும் ஆண்டார்குப்பம் ஆளவந்தான் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பி பலராமன் தலைமை தாங்கினார். மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளரும் ஜே என் என் கல்வி நிறுவனங்களின் நிறுவன தலைவருமான எஸ் ஜெயச்சந்திரன் முன்னிலை வகித்தார். இதில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளரும் கழக செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான சி பொன்னையன், கழக அமைப்பு செயலாளரும் திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப பெஞ்சமின், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் we Alexander, கழக அம்மா பேரவை இணைச் செயலாளர் பொன் ராஜா, பஞ்செட்டி கே நடராஜன், முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் ஜே சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பேசினர். இதன் பின்னர் மாநிலங்களவை உறுப்பினர்களாக நியமனம் செய்யப்பட்ட கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் I S Inbadurai, Chengalpattu கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் எம் ஜன் தனபால் ஆகியோர் ஏற்புரை வழங்கி மாநிலங்களவை உறுப்பினர்களாக தங்களை நியமனம் செய்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு தங்களது நன்றியை தெரிவித்தனர். மேலும் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகிகளுக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகிகளும் கழக அமைப்பை சேர்ந்த மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை மாவட்ட கழக அவைத்தலைவர் we Ponnudurai சிறப்பாக தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியின் முடிவில் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் we Thirumalai அனைவருக்கும் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருவள்ளூர் வடக்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளரும் ஜே என் என் கல்வி நிறுவனங்களின் நிறுவனத் தலைவருமான எஸ் ஜெயச்சந்திரன் தலைமையில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஓட்டிய தொழிலாளி எடப்பாடியார், வயலிலே பயிரை நெல் பயிரை வயலிலே நட்டவர் எடப்பாடியார்.
உழைப்புக்கு முக்கியத்துவம் தருகின்ற அந்த எடப்பாடி தேர்ந்தெடுத்த முத்துக்கள் தான் உழைக்கும் சின்னங்களாக இருக்கிற தம்பி இன்பதுரை அவர்களும் தம்பி தனபால் அவர்களும். இப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையை பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த மண்ணிலே விதைத்தார். பொன்மனச்செல்வி அம்மா அதை நடைமுறைப்படுத்தி மென்மேலும் உருவாக்கினார். இங்கு எடப்பாடியார் தமிழ் தாய்க்கு சிறப்பை தந்திருக்கிறார். இந்த இருவரையும் எம்பிக்களாக ஆக்கியதன் மூலமாக.